சற்று முன் வெளியான முக்கிய தகவலின்படி E P F O three point zero முழுமையாக எப்போது அமலுக்கு வரும்? ஏடிஎம், யூபிஐ மூலம் பிஎஃப் பணத்தை நேரடியாக எடுக்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டை முன்னிட்டு ஊழியர் வருங்கால வைப்பு நிதி, அதாவது இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு மத்திய அரசு பல முக்கியமான வசதிகளை அறிமுகம் செய்ய தயாராகி வருகிறது. அதில் முக்கியமான ஒன்றாக E P F O three point zero என்ற புதிய மேம்படுத்தப்பட்ட அமைப்பு உள்ளது. இந்த E P F O three point zero திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முழுமையாக அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் பிஎஃப் பணத்தை எடுப்பது, கிளைம் செய்வது, வேலை மாற்றும் போது பிஎஃப் கணக்கை மாற்றுவது போன்ற செயல்முறைகள் அனைத்தும் மிகவும் எளிதாகவும் வேகமாகவும் மாற்றப்பட உள்ளன. இந்நிலையில் E P F O three point zero என்றால் என்ன? E P F O three point zero என்பது பிஎஃப் உறுப்பினர்களின் அனுபவத்தை மேம்படுத்த உருவாக்கப்பட்ட ஒரு புதிய அரசு முயற்சி. இதன் முக்கிய நோக்கங்களாக பிஎஃப் கிளைம் செயல்முறையை தானியக்கமாக, அதாவது ஆட்டோமேட்டிக் மாற்றுவது, தேவையற்ற காகித பணிகளை குறைப்பது, நீண்ட நாட்கள் காத்திருப்பதை தவிர்ப்பது, பிஎஃப் பணத்தின் மீது உறுப்பினர்களுக்கு அதிக கட்டுப்பாடு வழங்குவது போன்றவையாகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. E P F O three point zero முக்கிய அம்சங்களாக கீ ஃபியூச்சர்ஸ், பிஎஃப் கிளைம்கள் தானியக்க முறையில் செயல்படும், கைமுறை செயலாக்கம் பெரிதும் குறையும், இபிஎஃப்ஓ இணையதளத்தில் ஏற்படும் தொழில்நுட்ப பிரச்சனைகள் சரி செய்யப்படும், பெயர், முகவரி, வங்கி விவரங்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை எளிதாக மாற்றலாம், பிஎஃப் கணக்கை வேலை மாற்றத்தின் போது விரைவாக மாற்ற முடியும். மேலும் ஏடிஎம் மூலம் பிஎஃப் பணம் எடுக்கும் வசதி எப்போது தொடங்கும்? இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஜீரோவின் மிக முக்கியமான அம்சமாக ஏடிஎம் மற்றும் யூபிஐ மூலம் பிஎஃப் பணத்தை எடுக்கும் வசதி. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா சமீபத்தில் கூறியதாவது, இபிஎஃப் உறுப்பினர்கள் தங்களின் பிஎஃப் இருப்பில் இருந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் தொகையை ஏடிஎம் அல்லது யூபிஐ மூலம் எடுக்க முடியும். இந்த வசதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பே நடைமுறைக்கு வரும். இருப்பினும் இதற்கான அதிகாரப்பூர்வ தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்திற்குள் இந்த வசதி தொடங்கும் என வலுவான எதிர்பார்ப்பு உள்ளது. இந்நிலையில் E P F O three point zero நடைமுறைக்கு வந்தால் பிஎஃப் தொடர்பான செயல்பாடுகள் அனைத்தும் வேகமாகவும் எளிதாகவும் முழுமையாக டிஜிட்டலாகவும் மாறும். ஏடிஎம் அல்லது யூபிஐ மூலம் பிஎஃப் பணம் எடுக்கும் வசதி, எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை உடனடி வித்ராவல், மேலும் தானியங்கி கிளைம் செயல்முறை, இவை அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு பெரிய நிம்மதியான மாற்றமாக அமையப் போகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.